நிறைய பேர் கேட்குறோம், சின்ன பசங்களுக்கு கேட்டாவே ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னுவாங்க.
ம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி தன்மைகள்லாம் இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கே பாருங்களேன், இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கேது இணைவு இந்த சிம்ம ராசியில் இருக்குது.
ஓகே.
அதனால தான் இந்த இந்த நிகழ்வே பேசுகிறோம். இல்லாட்டா அதை பற்றி பேசவே மாட்டோம் நம்ம. ஏன் டிப்ரெஷனை பற்றி எடுக்கிறீங்க? காலபுருஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் மனம் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குது. அங்கே வந்து செவ்வாய் கேது இணைவு இருக்குது. இந்த கேது செவ்வாய் இணைவு வந்து மனம் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும். சூரியன் வந்து ஆத்மகாரகன்னு சொல்லுவோம். மனோகாரகன்னு சொன்னால் சந்திர பகவான்னு சொல்லுவோம். இந்த மனோகாரகன் ஆத்மகாரகனோடு ராகுவோ கேதுவோ இல்லை சனி பகவானோ சேரும் பொழுது அந்த மன அழுத்தம் அப்படின்ற ஒரு நிகழ்வு, மனம் சம்பந்தப்பட்ட டிப்ரெஷன் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குமானா கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வு சொல்லலாம். இப்போ லக்னாதிபதியோட கேது சேரும்போது சரி, லக்னாதிபதியோட ராகு பகவான் சேரும்போது சரி, இந்த மன அழுத்தம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். சூரியன் சொன்னால் தலைன்னு சொல்லுவோம் நம்ம சாதாரணமாகவே காரகத்துவ ரீதியாக சூரியன் சொன்ன தலை. அப்போ சூரியன் கூட கேது சேர்ந்தாலும் சரி, சூரியன் கூட ராகு சேர்ந்தாலும் சரி, அப்போ ஒரு டிப்ரெஷன் இருக்கக்கூடிய தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கும். இப்போ லக்னாதிபதி, இப்போ காலபுருஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி யாருன்னா மேஷ லக்னம் செவ்வாய் பகவான்னு சொல்லுவோம். இந்த செவ்வாய் பகவானோடு கேது சேரும்போது ஒரு டென்ஷன், ப்ரெஷரு அதெல்லாம் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இதே செவ்வாயோட ராகு சேரும்போது ஆக்சிடென்ட் அப்படின்ற ஒரு நிகழ்வு நம்ம சொல்லுவோம். இந்த லக்னாதிபதியோட கேது ராகு சேரும்போதும் இந்த நிகழ்வை சொல்லுவோம். மனோகாரகன்னு சொல்லப்படுகின்ற சந்திர பகவானோடு இந்த கேதுவோ ராகுவோ சேரும்போதும் இந்த நிகழ்வை சொல்லுவோம்.